ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம வெயில் காலத்துக்கு நல்லா குளு குளுன்னு கம்மங்கூழ் ராகி கூழ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி ட்ரிங்க் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ரொம்ப செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து நான் கம்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்றலாம் அவசியம் இல்லை. இது நல்லா வந்து 2-3 தடவைக்கு மேலே நல்லா கழுவிடணும். இது பாருங்கள், கழுவ கழுவ நல்லா அப்படி இந்த அதில் இருக்க மண், இந்த கருப்பு கலரில் ஃபுல்லாக அழுக்கு பொடி எல்லாம் வந்துடும். தண்ணி ஊற்றினா நல்லா பளிச்சுன்னு இருக்க அளவுக்கு நல்லா கழுநீர் பிடிச்சி கொஞ்சம் தண்ணியோடு அதை அப்படியே விட்டுறணும். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி அந்த கொஞ்சம் தண்ணியோடு வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியிலே ஓரளவுக்கு ஊறிக்கும். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். இதை வந்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக தான் இருக்கணும். மண்பானையில் வந்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா கொதிக்கிற ஸ்டேஜ் கிட்டே வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறினோம்னா தான் கட்டி இல்லாமல் நல்லா வரும். இட விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கம்மங்கூழ் வந்து எப்போவுமே நம்ம என்ன தான் வச்சாலும் நம்ம மண்பானையில் வச்சு, அதுவும் நைட்டே வச்சுட்டா அடுத்த நாள் காலையில் மதியானம் குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நான் கம்மம் சாதம் வைக்கல, கூழ் மாதிரி தான் வச்சுருக்கேன். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், அடியும் பிடிக்காமல் இருக்கணும். பாருங்கள், நம்ம கம்மங்கூழ் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் தான் அதை நம்ம குடிக்க போகிறோம். அடுத்த நாள் இதை வந்து நான் தனியாக எடுத்து ஏற்கனவே உப்பு சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதனால் இதில் வந்து மோர் மட்டும் மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து இதில் சேர்த்துக்கலாம் கலந்து. இப்போ நம்ம இது கூடயே வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தியும் குடிக்கலாம். இல்லை தனியாக வரமிளகா, வடகம் அந்த மாதிரி வச்சும் குடிச்சிக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம ராகிக்கூழ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எப்போவுமே கூழ் வகைகள் மட்டும் மண்பானையில் வச்சா தான் நல்லாயிருக்கும். தண்ணி வந்து சூடாகட்டும். சூடாக விட்டு நம்ம தேவையான அளவு மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம்.
ராகி மாவு வந்து தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றுறப்ப பெரும்பாலும் கட்டி அதிகம் விழுகாது. அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றுறோம். தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றினாலுமே நம்ம கவனமாக கிளறாமல் விட்டுட்டா கட்டி வந்துருங்க. நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி சூடானதுக்கப்புறம் இதை சேர்த்து கிளறிக்கலாம். பாருங்கள், தண்ணி லேசாக ஒரு பபிள்ஸ் மாதிரி வந்துச்சு. சேர்த்து கிளறிக்கலாம். பாருங்கள், கட்டி விழ ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த கூழ் மாதிரி காய்ச்சி நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா குடித்தா நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம மோர் அடித்து உள்ளே கலந்து வச்சிடலாம் ஆற விட்டு. அவ்வளோதாங்க, ஆற விட்டு மோர் கலந்து வச்சாச்சு. இப்போ இது ஃபுல்லாக நம்மளை தண்ணிக்கு பதிலாக இதையே குடிச்சிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயில் காலத்தில் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு நம்ம சேனலில் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.